ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த நாளிலே பிதாவின் ஈடு இணையற்ற அன்பை நாம் சிந்திப்பதற்கு ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை நாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறப்பதற்கு சுமார் எழுநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஏசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி மிகவும் கண்களிலே காட்சி காண்பது போல ஆண்டவர் இயேசு அடைந்த பாடுகளை மிக அழகாக சித்தரித்து அல்லது வர்ணித்து அதனுடைய கொடூர தன்மையை விளக்கி எழுதுகிறதை ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதா அப்படி பலியாக ஒப்பு கொடுத்தது குமாரன் மீது அவருக்கு இருந்த வெறுப்பு அல்ல, அதற்கு பதிலாக மனுமக்கள் மேல் அவர் வைத்த ஈடு இணையில்லாத அன்பு தான் காரணம். ஆகவே பிரியமானவர்களே, அந்த ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வசனத்தில் மிகவும் அழகு வாய்ந்த கவர்ச்சிமிக்க தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அழகு இழந்திருக்கிறார், சௌந்தரியம் அவருக்கு இல்லாமற் போனது, வெறுப்புக்குரிய அல்லது விரும்பத்தக்க ஒரு ரூபம் இல்லாதவராக காணப்பட்டார். அடுத்தது மூணாம் வசனத்தில் அவர் அசட்டை பண்ணப்பட்டிருக்கிறார், புறக்கணிக்கப்பட்டவராக இருக்கிறார், துக்கம் நிறைந்தவராக இருக்கிறார், பாடு அனுபவிக்கிறவராய் இருக்கிறார். நாலாம் வசனம் என்ன பார்க்கிறோம்? நமது வலிகளை நம்முடைய வியாதிகளை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் வாலண்டியராக ஏற்றுக்கிட்டார். ஆனால் நாம் என்ன நினைச்சோம்? நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க, நம்முடைய மீறுதல்களால் அவர் காயப்பட்டார். நாம பண்ண தப்பு, நாம கர்த்தருடைய கற்பனையை மீறினதுக்கு அவருடைய உடம்புல காயங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தண்டனை அல்லது ஆக்கினைய அவர் மேல சுமத்தப்பட்டது. அடுத்தது ஆறாம் வசனத்துல பிதாவோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல விழ பண்ணினார். பிரியமானவர்களே, அவர் எவ்வளவு நொறுக்கவும் வெறுக்கவும் பட்டவராய் இருந்தார்னு இந்த வசனங்கள்ல பார்க்கிறோம். இது எல்லாமே எதனால? ஆறாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். அதை கொஞ்சம் விளக்கமா பார்க்கணும்னா, பிதாவாகிய தேவனோ தம்முடைய குமாரன் மேல் நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் சுமத்தி விட்டார். அப்ப நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்களை எல்லாத்தையும் அவர் ஏத்துக்கிட்டதுனால, ஆண்டவர் இயேசு சுமந்ததுனால நமக்கு ஒரு பெரிய பாவ விடுதலை, பரலோக வாழ்வு வாழ்கிற பாக்கியம், தேவனை விட்டு தூரமாக இருந்த நாம அவரோடு இணைக்கப்படுற ஒரு அருமையான வாய்ப்பு. பிரியமானவர்களே, இப்படி பிதாவாகிய தேவன் நம்ம மேலே உள்ள அன்புனால தம்முடைய குமாரனையே நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொள்ளும்படி செய்துட்டார்னு பார்க்குறோம். அதே அதிகாரம் பத்தாம் வசனம் பாருங்க. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, பிதாவாகிய தேவனோ இயேசுவை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். நொறுக்க சித்தமாகினா நொறுக்கிறதுக்கு அவரது நொறுங்குனாதான் மனுமக்களுக்கு ரட்சிப்பு. அதனால இயேசுவை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவன் நம் மீது வைத்த அன்பை உங்களால் உணர முடியுதா? தன்னுடைய சொந்த குமாரன் மேலே நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் விழ பண்ணினார். அது மட்டும் இல்லை, அவரை நொறுக்க, தன்னுடைய சொந்த குமாரனை நொறுக்க பிதாவாகிய தேவன் சித்தம் கொண்டு அல்லது விருப்பம் கொண்டு அல்லது தீர்மானித்து அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். இதனால தான் இன்னைக்கு நாம ஆண்டவர் இயேசுவை ஆராதிக்கிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இதுதான் காரணம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த தாழ்மை அர்ப்பணிப்பை குறித்து பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அழகா சித்தரிக்கிறார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு அடிமையின் ரூபமா ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அது மட்டும் இல்லை, சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார், தம்மை தாமே தாழ்த்தினார். பிரியமானவர்களே, நம்முடைய கீழ்ப்படியாமை, நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய தேவனுடைய கற்பனைகளை மீறுகிற குணங்கள், இதெல்லாம் இயேசுவின் மேலே தண்டனையை ஆக்கினையை கொண்டு வந்தது. இதை எல்லாத்தையும் அவர் அடைந்ததுனால தான் நமக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு. ஆகவே பிதாவினுடைய இந்த ஈடு இணையில்லாத ஒரு அன்பை நினைச்சு பார்க்கலாமா? ஒரு தகப்பனார் என்ன பண்ணாராம், ஒரு ரயில்வே பாலத்தை இயக்குகிற ஒரு வேலையில் இருந்தார். அந்த பாலத்தில் இயக்குகிற வேலை என்னன்னா, அந்த ரயில்வே பாலம் போகிற அந்த இரும்பு பாலம் போகிறது வழியில தான் கப்பல் போகும். அதனால் கப்பல் போகிற நேரத்தில் அந்த பாலத்தை தூக்குவதற்காக அவர் அங்கே ஒரு ஆப்ரேட்டராக இருந்து அந்த இதை மிஷினை ஆன் பண்ணணும். அப்புறம் மறுபடியும் ரயில் வரும்போது அந்த பாலத்தை இணைக்கும்படி அதை சேர்த்து விடணும். இதுதான் அவருடைய வேலை. ஒரு நாள் அவருடைய மகன் அவர் வேலை செய்கிற இடத்துக்கு அவரை பார்க்கறதுக்கு போயிருந்தான். ஆசையாக அங்கும் இங்கும் ஓடி விளையாடிட்டு இருந்தான். ஆனால் அந்த பாலத்தில் இது ட்ரெயின் வர்ற நேரம் ஆயிடுச்சு. ஆனால் பையனை இப்போ போய் உள்ளே இழுத்துட்டு வந்தால் ட்ரெயின் வந்து அந்த ஆற்றுக்குள்ளே அந்த கடலுக்குள்ளே விழுந்துரும். அதனால் என்ன பண்ணார், தன்னுடைய மகனை கூப்பிட்டாரு. ஆனால் அவனுக்கும் அது காது கேட்கலை. தன்னுடைய மனசை கடினமாக்கிட்டு தம் பையனை பலியாய் கொடுத்து அந்த ட்ர ட்ரெயினில் வந்த மக்களை காப்பாற்றினார்னு ஒரு சம்பவத்தை சொல்லுவார்கள். பிரியமானவர்களை, அப்படித்தான் பாவங்கிற படுகுழியில் நரகங்கிற படுகுழிக்கு விரைந்த நம்மை காப்பாற்ற ஆண்டவர் இயேசு தன்னையே ஒப்பு கொடுத்தார். பிதா தன்னுடைய குமாரனை ஒப்பு கொடுத்தார். அந்த அன்புக்கு இணை வேற ஏதாவது இருக்குதா? ஆகவே அந்த அன்புக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.